ஒடுக்கத்தில் ஒடுக்கம், இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத திருப்பதிகத்தின் 8வது விருத்தம். இறப்புதான் மறதி அந்த,
இறப்புதான் மறதி அந்த,
இயல்பினை மறவா காலம்,
இயல்பினை மறவா காலம்,
இறக்க வைத்துன்னை இருப்பில்,
இறக்க வைத்துன்னை இருப்பில்,
இருக்க வைத்தோங்கும் காலம்,
இருக்க வைத்தோங்கும் காலம்,
இறப்புதான் மறதி அந்த,
இறப்புதான் மறதி அந்த,
இயல்பினை மறவா காலம்,
இயல்பினை மறவா காலம்,
இறக்க வைத்துன்னை இருப்பில்,
இறக்க வைத்துன்னை இருப்பில்.
இருக்க வைத்தோங்கும் காலம்.
இருக்க வைத்தோங்கும் காலம்.
இறப்பெனும் பயத்தை நீக்கும்.
இறப்பெனும் பயத்தை நீக்கும்.
இரவாத காலத்துணையால்.
இரவாத காலத்துணையாய்.
இறப்புமோர் வரமே அதனை.
இறப்பும் ஓர் வரமே அதனை.
ஏற்றவர்க்கில்லை முடிவே.
ஏற்றவர்க்கில்லை முடிவே.
இறப்பெனும் பயத்தை நீக்கும்.
இறப்பெனும் பயத்தை நீக்கும்.
இரவாத காலத்துணையால்.
இரவாத காலத்துணையாய்.
இறப்புமோர் வரமே அதனை.
இறப்பும் ஓர் வரமே அதனை.
ஏற்றவர்க்கில்லை முடிவே.
ஏற்றவர்க்கில்லை முடிவே.
நண்பர்களே, வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000. இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.